Welcome to Rusie foods, அன்புடன் ஆரோக்கியம். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, புடலங்காய் கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க, புடலங்காய் கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வெந்தயம்,
வெந்தயம், எண்ணெய் இன்னும் கொஞ்சம் சூடாகலை. சூடானதுமே கடுகு சேர்த்துக்கலாம். ஏன் வெந்தயம் சேர்க்குறது அப்படின்னா, பருப்பு எங்கெல்லாம் பருப்பு சேர்க்குறோமோ அங்கே கொஞ்சோண்டு வெந்தயம் சேர்த்துக்கிட்டா நல்லது. சரி, கடுகு கடுகு வெடிக்கட்டும். கடுகு வெடித்ததுமே சீரகம், சீரகம் அதுக்கப்புறம் இங்கே நான் வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா, பட்டை மிளகா, இஞ்சி, பூண்டு எல்லாம் நறுக்கி வச்சுருக்கேன். அது சேர்த்துக்கிறேன். நான் இங்கே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், ரெண்டு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட எது இருக்கோ அது சேர்த்துக்கணும். சரி, வெங்காயம் கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் தக்காளியை சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சீக்கிரம் வேகிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். மொதல் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துட்டேன். இப்போ கொஞ்சம் ருசியோட சாம்பார் பொடி கொஞ்சமாக போதும்.
இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் கட் பண்ண இது ரெண்டு ஸ்மால் சைஸ் புடலங்காய் இது சேர்த்துக்கலாம். கொஞ்ச நேரம் காய் வேகட்டும். இது வேகிறதுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போது பருப்பு சேர்த்துக்கலாம். உங்கள் வசதி ஏற்ப உங்களுக்கு திக்னஸ் எப்படி வேணும்னு பார்த்து சேர்த்துக்கலாம். இது வந்து பைத்தம்பருப்பு வேக வச்சு வச்சது. எங்கள் வீட்டில் கூட்டுனா கொஞ்சம் லிக்விடாக தண்ணியாக இருக்கணும், அப்படி தான் எங்களுக்கு பிடிக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் மொதல் காய் வேகிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்தோம். இப்போ பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி தேவைக்கேற்ப அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு பெருங்காயம், எங்கள் வீட்டுக்காரருக்கு தேங்காய் இல்லாமல் சமையல் இல்லை, அதனால் கொஞ்சோண்டு தேங்காய் சேர்த்துக்கிறேங்க. தேங்காய் ரொம்ப நல்லது உடம்புக்கு. அவ்வளோதான், கூட்டு ரெடி ஆயிடுச்சு.